Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே அந்த லைக்கையும் ஒரு தட்டு தட்டி விட்டுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நம்ம சேனலில் சிம்பிளாக செய்யக்கூடிய, ரொம்ப டைம் எடுக்காமல் செய்யக்கூடிய ரெசிபீஸ்லாம் நிறைய இருக்குது. ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக செய்யக்கூடிய ரெசிபீஸும் நிறையா இருக்குது. நம்ம சேனலில் போயிட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். லஞ்ச் பாக்ஸுக்கு நிறைய ரெசிபீஸ் போட்டிருக்கேன். ரொம்ப குயிக்காக வித்தியாசமாக செய்யக்கூடிய ரெசிபீஸும் நிறையா இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ரெசிபிக்கு அடுப்பில் கடாய் வச்சு நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. இதுக்கு எண்ணெய் அதிகம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து, கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்து நல்லா ஃப்ளேவர் வந்ததும் ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நறுக்கி சேர்த்துக்குங்க. அப்போ தான் சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கி வந்துடும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் நாலு தக்காளி பொடியாக நறுக்குனது அதையும் அதுக்குள்ளே சேர்த்து வதக்கி விட்டுடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளியை நல்லா மூடி வச்சு நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரம் மசாலாலாம் நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாரி சேர்த்துக்குங்க, கூட்டவோ குறைச்சவோ. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு உங்களுக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நீங்கள் எவ்வளோ அளவுகளில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்குங்க. இதில் ஃப்ளேவருக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் ஜீரகப்பொடி, ஒரு டீஸ்பூன் பொடிச்ச மிளகு பொடி. இதெல்லாம் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதெல்லாம் ஒரு ஒரு செகண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா வதக்கி விட்டுடுங்க. நல்லா நல்லா மசிய வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு செக் பண்ணி இதை ஒரு மூடி போட்டு இந்த பச்சை ஸ்மெல் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அது வேகட்டும். இப்போது நீங்கள் எவ்வளோ முட்டை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு முட்டையை எடுத்துக்குங்க. முட்டையை எடுத்துட்டு இந்த மாதிரி முட்டைகளை வந்து பிரிஞ்சிடாத அளவுக்கு நல்லா முட்டை மேலே நல்லா கோடு போட்டு கட் பண்ணி முட்டை வந்து உடஞ்சிராத அளவுக்கு அதை கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போது இந்த மசாலா எல்லாம் நல்லா குக் ஆகிட்டு எண்ணெய் இந்த மாதிரி மேலே பிரிஞ்சு ஃப்ளேவர் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இதில் இப்போ இந்த முட்டையை நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற முட்டை எல்லாத்தையும் இதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. முட்டையை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் முட்டையோடு இந்த மசாலா மிங்கிள் ஆகி உங்களுக்கு குக் ஆகணும். அப்போ தான் இந்த ஃப்ளேவர் அதில் இறங்கும். முட்டையோட ஃப்ளேவரு மசாலாவோட ஃப்ளேவரும் முட்டையில் இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதை நீங்கள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுடுங்க. வேக விட்டு எடுத்திங்கன்னா இது சாதத்துக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி, பூரி, கல் தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன் இந்த டிஷ்ஷு. இது வந்து நீங்கள் லஞ்சு பாக்ஸ் கட்டுறீங்க அப்படின்னாக்கா நம்ம வறுவல், பொரியல், சைட் டிஷ்ஷுன்னு ஏகப்பட்டது செஞ்சு லஞ்சு பாக்ஸ் எல்லாம் கட்ட தேவையில்ல. ஒரு ரைஸு, இந்த எக் கிரேவி மட்டுமே நீங்கள் செஞ்சிங்கன்னா குயிக்காக முடிஞ்சிடும். உங்களுக்கு டேஸ்ட் அந்த லெவலில் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.